ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Fish Fry எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு Fish Fry செய்கிறதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம், கூடவே அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். 10 பல் பூண்டை தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சியை தோல் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். புளிப்புக்காக கொஞ்சமாக புளியை வந்து இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். லெமன் சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி புளியை ஊற வச்சு சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது கூடவே கலருக்காக ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்காக ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடல மாவு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து 3/4 கிலோ ஷீலா மீனை கல்லுப்பு மஞ்சள் போட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மசாலாவை இது மேலே அப்ளை பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி எல்லா மீன் பீஸ்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். மசாலா எல்லா மீன் பீஸ்லேயும் அப்ளை பண்ணிட்ட பிறகு ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா மீன் ஊறி மசாலாலாம் உள்ளே இறங்கியிருக்கும். அதுக்கப்புறமா எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதனால தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம மசாலா தடவி வச்சுருக்க மீனை சேர்த்துடலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். போட்டோன்னே திருப்பிடாதீங்க, ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. 2 நிமிஷம் கழித்து மீனை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. Fish fry ready ஆயிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.